ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cook with comali season 5 ஆரம்பித்து ரொம்பவே சிறப்பாக கலகலப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா shaalin zoya பற்றி நிறைய பேர் பேசப்படுறாங்க. ஸோ அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
shaalin zoya பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு ஆக்டருங்க. இவங்க வந்து தமிழ் மற்றும் மலையாள மூவிஸ்லாம் வந்து படம் நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து குறிப்பாக வந்து டான்ஸராகவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு ஆங்கராகவும் வந்து வேலை செஞ்சுருக்காங்க.
மாலிவுட்
திரைப்படம் அது மட்டும் இல்லை, மலையாள டெலிவிஷன்லையும் இவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஏசியா நெட் வந்து டெலிவிஷனில் அவங்க ஒரு தொடர் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோகிராஃபியில் தீபா ராணி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடித்தது மூலயமா அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து வெளியில் தெரிஞ்சிருக்காங்க.
shaalin
shaalin zoya பார்த்தீங்க அப்படின்னா 2004 வெளியான மேற்கோள் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலயமா அவங்க சின்ன வயசுலேயே வந்து திரையுலகத்தில் காலடி எடுத்து வச்சுட்டாங்க. 2016ஆம் ஆண்டு இவங்க தமிழ் திரைப்படமான ராஜா மந்திரி அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக இவங்க வந்து கதாநாயகியாக வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து என்ட்ரி எடுத்து கொடுத்தாங்க.
shaalin zoya பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் தான் வந்து திருப்பூர் மலப்புரா அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்திருக்காங்க. இவங்க 1997 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி பிறந்திருக்காங்க.
இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்த பெண் தான். இவங்களுடைய அப்பா பேர் பார்த்தீங்க அப்படின்னா பாஷூர். இவங்களுடைய அம்மா பேர் பார்த்தீங்க அப்படின்னா பானுஷா. ஷாலினி கூட பிறந்தவங்க ஒரே ஒரு தம்பி தான். அவரோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஷாலித் ரகுமான். ஷாலினியோட அம்மா தான் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு இவங்க நடிக்கிறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் வந்து அவங்க அம்மா தான் வந்து செஞ்சுருக்காங்க.
2010ஆம் ஆண்டு தான் வந்து ஷாலினி பார்த்தீங்க அப்படின்னா மலையாள திரைப்படமான எல்சம்மா என்ன ஆங்குடி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக அவங்க மலையாள இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து நுழைஞ்சாங்க.
இவங்க 2004ஆம் ஆண்டு தான் மேற்கோள் திரைப்படத்து மூலயமா அவங்க தொழில் வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க எல்சம்மா என்கிற ஆண்குட்டி அப்படிங்கிற மூவிக்காக சிறந்த குழந்தை நடிகராக வயலார் விருதையும் வாங்கியிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஆட்டோகிராஃபி அப்படிங்கிற தொலைக்காட்சி தொடருக்காக ஆண்டில் சிறந்த புதிய முகத்துக்கான ஏசியாநெட் ஆயுத் கேர் அப்படிங்கிற விருதையும் அவங்க வாங்கியிருக்காங்க.
அதே சீரியலுக்கான சிறந்த நடிகைக்கான விருதையும் வாங்கியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விருதுகள், ஏகப்பட்ட பாராட்டுகள், ஏகப்பட்ட அங்கீகாரங்கள் பெற்றிருந்தாலும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் டெலிவிஷனில் cook with comali season 5ல இவங்க ஒரு குக்காக வந்திருக்காங்க.
shaalin zoya பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளிக்கு வரத்துக்கு முன்னாடியே நம்ம மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து இவங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவங்க இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க.
shaalin zoya பார்த்தீங்க அப்படின்னா பிரபல யூடியூபரான ttf vasam அப்படிங்கிற ஒரு பைக் ரைடரை வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க. நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் இவங்க குக் வித் கோமாளி சீசனுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ttf vasam வந்து சொல்லியிருப்பாங்க, என்னோட ஷாலுவை வந்து புகழ் அண்ணா வந்து தொடுறது அப்படிங்கிறது எனக்கு வந்து பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க விளையாட்டாக தான் பண்ணுறாங்க, இருந்தாலும் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் இர்ஃபான் அண்ணா கிட்ட நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து ஒரு வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ரொம்பவே பிரபலமான ஒரு கப்புள்ஸ்னே சொல்லலாம். shaalin zoya cook with comaliக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய கான்ட்ரவர்சி தான் அவங்களுக்கான ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேசக்கூடிய தமிழ் உச்சரிப்பு, அவங்க பேசக்கூடிய தமிழ் வார்த்தைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. சில பேர் இதை வந்து ரசிச்சிருந்தாலும் சில பேர் இவங்களை வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்க மொழி தெரியாதனால தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.